இங்கே வா, இங்கே வா தங்கா குட்டி, இங்கே வா.
ஏமாம்மா?
ஏ.
கட்டளை இப்படி போட்டோம்னா பீரோவை எங்க வைப்போம்?
ஆ. உன் தலையில் வைச்சு.
தலையிலையா?
ஆ.
ஏதோ கேள்வி கேட்டா உருப்படியா பதில் சொல்லுங்க. தலையில வைங்கிறீங்க.
இது பிடிங்க இவங்ககிட்ட. இது வாங்க, இது வாங்கி.
வை வை, கருப்பாகுது கையெல்லாம்.
இது வாங்கி பத்திரமா வை எங்காச்சும் அவங்களுக்கு.
உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
ம். மாமா செல்லக்குட்டி வாங்க. என்ன டவுட்டு சொல்லு.
கட்டளை நம்ம இப்படி போட்டோம்னா அந்த மூலையில பீரோவை எங்க
அந்த மூலையில் எப்படி போடுவாங்க கட்டில்? பைத்தியமாடி நீ.
அப்புறம் எப்படி போடுவாங்க? இப்படிதான் போட்டிருப்பாங்க.
கட்டில் இப்படி போட்டுக்கோ.
ம்.
கட்டில் இந்த மாதிரி போட்டு பீரோ வந்து அங்கே.
ஆ. இதை முதல்ல சொல்ல வேண்டியதுதான். நம்ம தலையில வை, காலில் வைங்கிறீங்க.
கொஞ்சமாக சென்ஸ் வேணும்.
உங்களுக்கு ரொம்ப இருக்குது, எங்களுக்கு தான் இல்லை.
ஆ, இல்லைன்னா கட்டில் இப்படி போட்டுக்கலாம். ஆனால் இடம் ம்.
இப்படி போட்டா கதவை எப்படி திறக்க முடியும்? இதை பார்த்தீங்களா உங்க மூளை எப்படின்னு?
போட்டால் இடம் பத்தாதுல்ல, அதுக்கு தான் பார்த்தேன். ஒயரெல்லாம் இருக்குது பாரு, பையனை ஏதாவது இழுத்துட்டு போகிறாங்க பாரு.
ம்.
ஒயரெல்லாம் அப்படியே இருக்குது.
பார்த்துக்கிறேன்.
ம். சரிவா, அறிவு கொழுந்து ஒடியா நல்ல மண்டை.
கம்முன்னு போயிருங்க, வந்தாலும் சண்டைய ஆரம்பிச்சிருப்பாரு.
சரி, அவனை எடுத்துகிட்டு வா, நான் போய் அங்கே வேலை செய்வேன் நல்லா.
வா சாமி, வாயெல்லாம் இருக்கு, வா.
ம்.